அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் கும்பராசி அன்பர்களுக்கான ஏப்ரல் மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம்.
இந்த மாதத்துல கிரகநிலைகளின் சஞ்சாரத்தை பார்க்கும்போது மேஷ ராசியில குரு பகவான் புதனோட சேர்க்கை பெற்றும், கன்னி ராசியில கேது பகவானும், கும்பராசியில சனி பகவான் செவ்வாயோட சேர்க்கை பெற்றும், மீன ராசியில சூரியன், ராகு, சுக்கிரன் இந்த மூன்று கிரகங்களும் இணைந்து சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்காங்க. வரும் பத்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்னைக்கு புதன் பகவான் மீன ராசியில வக்கரமடைந்து சஞ்சாரம் செய்ய இருக்கார். வரும் பதிமூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்னைக்கு சூரியன் மீன வீட்டில இருந்து பெயர்ச்சியாகி மேஷ வீட்டுல சஞ்சாரம் செய்ய இருக்கார். வரும் இருபத்தி மூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னைக்கு செவ்வாய் கும்பராசியிலிருந்து பெயர்ச்சியாகி மீன ராசியில சஞ்சாரம் செய்ய இருக்கார். வரும் இருபத்தி நான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னைக்கு சுக்கிரன் மீன ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி மேஷ ராசியில சஞ்சாரம் செய்ய இருக்கார். இந்த கிரகநிலைகளின் சஞ்சாரத்தின்படி இந்த ஏப்ரல் மாதத்துல உங்க ராசிக்கு என்ன மாதிரியான நற்பலன்கள் கிடைக்கும், எந்தெந்த விஷயங்களை இந்த காலகட்டத்துல நீங்க செய்யலாம், அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நன்மைகளை செய்யும், இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
டிஆர்பி எக்ஸாம் எழுதுகிற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன், எங்ககிட்ட தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாமில் பாஸ் பண்ண நோட்ஸ், பெஸ்டான நோட்ஸ் இருக்கு. டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு. ஆல் சிலபஸ்மே கவர் ஆகிருக்கு. எல்லா சிலபஸ்க்கும் வித் கொஸ்டின் பேங்கோட எங்க கிட்ட நோட்ஸ் இருக்கு. Educational psychology and general knowledge நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும். தேவைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. முக்கிய குறிப்பு, ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க.
கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் மூன்று நான்காம் பாதங்கள், சதயம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது கும்பராசி. கும்பராசிக்கு அதிபதி சனி பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். இந்த ஏப்ரல் மாதத்துல கும்பராசி அன்பர்களுக்கு உங்க ராசி அதிபதியான சனி பகவான் உங்க ராசியிலேயே ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். அதுவும் அவர் தனிச்சு இல்லாம கர்ம தொழில் ஸ்தானாதிபதியும் மூன்றாம் பாவகமான முயற்சி ஸ்தானாதிபதியுமான செவ்வாயோட சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். இந்த சனி செவ்வாய் சேர்க்கை உங்க ராசியிலேயே இருக்கும் காரணத்தினால இந்த காலகட்டத்தில் கோபம் ஆக்ரோஷம்ங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே வரும். முடிஞ்ச வரைக்கும் இந்த கோபத்தை தவிர்த்துக்க வேண்டியது அவசியம். யாருக்கிட்டையும் அனாவசியமா கோபப்படாதீங்க, ஆக்ரோஷத்தை வெளிப்படுத்தாதீங்க. எந்த விஷயம் செய்யறதா இருந்தாலும் சரி, ஒரு முறைக்கு இருமுறை நல்லா யோசிச்சு இந்த காலகட்டத்தில் மேற்கொள்வது உங்களுக்கு நல்லது. முடிவெடுக்கும் சமயத்துல கோபம் ஆக்ரோஷம் இல்லாம கோபப்படும் சமயத்துல முடிஞ்ச வரைக்கும் முடிவெடுக்காதீங்க. நிதானமா யோசிச்சு முடிவெடுக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது. ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி இந்த செவ்வாய் உங்க ராசியிலிருந்து பெயர்ச்சி ஆயிடுவார். அப்போ இந்த ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி வரைக்கும் கோபம் ஆக்ரோஷத்தை குறைச்சிக்கணுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. மனக்குழப்பம் இந்த இருபத்தி மூன்றாம் தேதி வரைக்கும் நிறைய கும்பராசி அன்பர்களுக்கு இருக்கும். அதே மாதிரி உடல்நல தொந்தரவுகளும் சின்ன சின்னதாக இருக்குங்கிறதுனால உடல்நலத்திலையும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. தன குடும்ப வாக்குஸ்தானாதிபதி மூன்றாம் பாவகமான முயற்சி ஸ்தானத்துல இருக்கார். தனக்கு இரண்டாம் இடத்துல இருக்கார். அதே மாதிரி இந்த குடும்பஸ்தானத்துல ராகுவும் சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். இன்னொன்னு பாக்யாதிபதியும் சுகஸ்தானாதிபதியுமான அந்த சுகபோகத்துக்கு காரகத்துவம் வகிக்கக்கூடிய சுக்கிர பகவானும் இங்க உச்சபலம் பெற்று சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். அப்போ தனம் சார்ந்த விஷயத்துல, பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துல நல்ல முன்னேற்றம் இந்த காலகட்டத்தில் நிச்சயமா இருக்கு. ஆனாலுமே இங்க ராகு சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால உங்க தனத்தை கையாளும் விதத்துல ஏதாவது தொந்தரவுகள் கொடுக்கலாம். அதனால முடிஞ்ச வரைக்கும் புதுசா எதுவும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. அடுத்தவங்களை நம்பி எங்கேயாவது பணத்தை போடாதீங்க. குறிப்பா யாருக்கும் கடனாகவும் பணத்தை கொடுக்க வேண்டாம். உங்க தனத்தை கையாளும் விதத்துல கவனம், நிதானம் இந்த காலகட்டத்தில் அவசியம் தேவைப்படும். அதே மாதிரி இங்க குடும்பஸ்தானத்துல ராகு இருக்கிறதுனால குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட விட்டு கொடுத்து செல்லணும், அனுசரிச்சு நடந்துக்கணுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. இந்த ராகுங்கிறவர் அந்நிய கிரகம். அப்போ அந்நிய நபர்களின் தலையீடு காரணமா குடும்பத்துல ஏதாவது சண்டை சச்சரவுகள், மனஸ்தாபங்கள் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால குடும்ப விஷயத்துல அந்நிய நபர்களுடைய தலையீட்டை அனுமதிக்காம தவிர்த்துக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. நீங்களும் மற்றவங்களுடைய குடும்ப விஷயங்கள்ல தலையிடாம இருக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. ஆனாலுமே இங்க உச்ச சுக்கிரன் இருக்கும் காரணத்தினால குடும்பத்துக்காக நிறைய புதிய புதிய விஷயங்களை பார்த்து பார்த்து செய்வீங்க. புதிய பொருட்களை வாங்கி மகிழ்வீங்க. வரும் பதிமூன்றாம் தேதி வரைக்கும் சூரியனும் இந்த தனஸ்தானத்துல இருக்கும் காரணத்தினால அரசு உதவிகள் ஒரு சிலருக்கு கிடைக்கும். அரசாங்கம் மூலமா ஒரு சில அனுகூலங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கும். மூன்றாம் பாவகத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால தகவல் தொடர்பு துறை சார்ந்தவர்களுக்கும் கம்யூனிகேஷன் சார்ந்த துறை சார்ந்தவர்களுக்கும் இந்த காலகட்டத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். குழந்தைகளுக்காக இந்த காலகட்டத்தில் ஒரு சிலர் நிறைய செலவு செய்வீங்க. பயணங்களால அனுகூலங்கள் இருக்கும். ரியல் எஸ்டேட் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் தன்னுடைய அறிவை புத்தி கூர்மையை வச்சு தொழில்கள் செய்யறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல முன்னேற்றம் நிச்சயம் இருக்கும். ஒரு சில கும்பராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். வரும் பத்தாம் தேதி வரைக்கும் அஷ்டமாதிபதியான புதன் பகவானும் இங்க குருவோட முயற்சி ஸ்தானமான மூன்றாம் பாவகத்துல சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. கையெழுத்து சார்ந்த விஷயங்கள்லையும் அதே மாதிரி பத்திரப்பதிவு சார்ந்த விஷயங்கள்லையும் சில தொந்தரவுகள் உண்டாகலாம். அதனால யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். அடுத்தவங்களுக்கு முன்னின்று பணம் வாங்கி கொடுக்கறது, மற்றவங்களுக்கு உத்தரவாதம் கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்த்துக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது. சுகஸ்தானாதிபதி சுக்கிர பகவான் தனஸ்தானத்துல உச்சபலம் பெற்றிருக்கும் காரணத்தினால சுகபோகங்களை பெருக்கிக்கிறதுக்கு உண்டான அமைப்புகளை கொடுக்கும். அதாவது பூமி, மனை, வண்டி, வாகனங்கள், இடம் இதையெல்லாம் வாங்குறதுக்கு உண்டான அமைப்புகள் இந்த காலகட்டத்தில் பிரமாதமா உங்களுக்கு இருக்கு. ஆனாலுமே அதுல ஏதாவது வில்லங்கம் இருக்கா, டாக்குமெண்ட் பர்ஃபெக்டா இருக்கா, இதையெல்லாம் கொஞ்சம் செக் பண்ணிக்கிட்டு பத்திரப்பதிவு பண்றது, இடம் வாங்குறது இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது. சுகஸ்தானாதிபதி சுக்கிரன் தனக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்துல இருக்கும் காரணத்தினால சுகபோகம் சிறப்பாக இருக்கும். நல்ல லாபம் பெருகும். நீண்ட காலமா சொந்த வீடு கனவாவே இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்க கனவுகள் நனவாகும். ஒரு சிலர் இந்த காலகட்டத்தில் புதுசா கிரகப்பிரவேசம் செய்வீங்க. ஒரு சிலர் புதிய வீட்டுக்கு மாறுவீங்க. ஒரு சிலர் பூமி பூஜை போடுவீங்க. ஒரு சிலருக்கு நீண்ட காலமா கட்டுமான பணிகள் நிலுவையில் இருக்கு, பாதியில நிக்குது அப்படிங்கிறவங்களுக்கும் மீண்டும் கட்டுமான பணிகளை தொடங்கறதுக்கு உண்டான அமைப்புகளை கொடுக்கும். ஒரு சிலர் இந்த காலகட்டத்தில் வீட்டை ஆல்ட்ரேட் பண்ணுவீங்க. ஒரு சிலருக்கு நீண்ட காலமா இடமோ நிலமோ வீடோ விற்கல, விற்பனை ஆகலைங்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் திடீர்னு அந்த இடம் விற்பனையாகி அது மூலமா வேறு ஒரு புதிய இடத்தையோ வீட்டையோ வாங்குறதுக்கு உண்டான அமைப்புகளையும் இந்த காலகட்டம் கொடுக்கும். பஞ்சமாதிபதி புதன் பகவான் இந்த மாதம் பத்தாம் தேதி அன்னைக்கு தனக்குடும்ப வாக்குஸ்தானமான இரண்டாம் பாவகத்துல நீச்சமாக போறார். அவர் உச்ச சுக்கிரனோட சேர்க்கை பெற்று நீச்சபங்க ராஜயோகத்தோட செயல்படும் காரணத்தினால குழந்தைகளுடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்கள்ல இருந்த தடங்கல்கள், தொந்தரவுகள், பிரச்சனைகள் இதெல்லாம் வரும் பத்தாம் தேதிக்கு பிறகு சரியாகும். குழந்தைகள் என்ன படிக்கணும்னு ஆசைப்பட்டாங்களோ அதை படிக்கிறதுக்கு உண்டான அமைப்புகளை கொடுக்கும். குழந்தைகளால ஒரு சிலருக்கு சுப செய்திகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். பெற்றோர்களுடைய பெயரை நிலைநாட்டும் அளவுக்கு குழந்தைகள் நல்ல பெயர் எடுப்பாங்க. காதலிக்கிறவங்களுக்கு உங்களுக்குள்ள ஏதாவது கருத்து வேறுபாடுகள், மனஸ்தாபங்கள் இருந்ததுன்னா கூட அதெல்லாம் சரியாகக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். ரிலேஷன்ஷிப்ல இருந்தவங்களுக்கும் பிரிஞ்சு இருக்கவங்களும் மீண்டும் ஒன்றிணையக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் கடன் கேட்டால் உங்களுக்கு கிடைக்கும். ஆனாலுமே கடனை உங்க கெப்பாசிட்டிக்கு மேலே போகாம பார்த்துக்கிறது நல்லது. முடிஞ்ச வரைக்கும் உங்க லெவலுக்கு ஏற்ற மாதிரி கடன் வாங்குங்க. பெரிய அளவுக்கு கடன் வாங்குனீங்கன்னா அது பின்னாடி உங்களை சிக்கல்ல கொண்டு போய் விடுங்கிறதையும் மனசுல வச்சுக்கோங்க. கலத்தர ஸ்தானத்தை இந்த மாதத்துல சனி செவ்வாய் இருவரும் இணைந்து பார்க்கறாங்க. குருவும் பார்க்கிறார் பஞ்சம பார்வையா. ஆனாலுமே இந்த சனி செவ்வாய் சேர்க்கை பெற்று இந்த கலத்திர ஸ்தானத்தை பார்க்கும் காரணத்தினால கணவன் மனைவி விட்டு கொடுத்து போகணும். கூட்டு தொழிலில் இருக்கவங்களும் கொஞ்சம் அனுசரிச்சு நடந்துக்கணும். இந்த கணக்கு வழக்கு சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கரெக்டாக வச்சுக்கணுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. கூட்டாளிகள் கிட்டையும் நண்பர்கள் கிட்டையும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. ஒரு சிலர் இந்த காலகட்டத்தில் ஓன் பிஸ்னஸ் பண்ண போறீங்க, அதுலேயும் குறிப்பாக கூட்டு தொழில் பண்ண போறீங்க, நண்பர்களோடையோ பார்ட்னர்ஷிப் வகையில் நீங்க பிஸ்னஸ் பண்ண போறீங்கனாலே இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் யோசிச்சு முடிவெடுத்துக்கிறது உங்களுக்கு நல்லது. ஏன்னா இந்த காலகட்டத்தில் கடனை வளர்க்குங்கிறதுனால யோசிச்சு எந்த விஷயத்தையும் மேற்கொள்வது உங்களுக்கு நல்லது. குறிப்பாக உங்க சுய ஜாதகத்தில் நல்ல தசாபுத்தி போது அந்த தொழில் பண்றதுக்கு உண்டான அமைப்புகள் உங்களுக்கு இருக்குன்னா மட்டும் நீங்க பிஸ்னஸ் பண்ணலாம். அஷ்டமஸ்தானமான எட்டாம் பாவகத்துல கேது பகவான் சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். இப்போ உடல்நலம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது உங்களுக்கு நல்லது. பெரிய அளவுல தொந்தரவுகளை அஷ்டமத்து கேது கொடுக்க மாட்டார். இருந்தாலும் உடல்நலம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. குறிப்பா உணவு சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிறது நல்லது. சரியான உணவு பழக்க வழக்கங்களை கையாள்வது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது. பாக்கியஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறார். இப்போ குழந்தை பாக்கியம், நீண்ட காலமா குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குழந்தைகளால அனுகூலங்கள் உண்டாகும். சகல பாக்கியங்களையும் அனுபவிக்கக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். குழந்தை காரகனான குரு பகவானும் இந்த பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். பாக்கியாதிபதி சுக்கிரனும் இந்த காலகட்டத்தில் உச்சபலத்தோட இருக்கார். அப்போ நிச்சயமா சகல பாக்கியங்களையும் அனுபவிக்கக்கூடிய அமைப்பையும் குழந்தை பாக்கியத்தையும் நூறு சதவீதம் இந்த காலகட்டம் உங்களுக்கு கொடுக்கும். தந்தை மூலமாகவும் அனுகூலங்கள் காணக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். தொழில் சார்ந்த விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. தொழில் ஸ்தானாதிபதி செவ்வாய் பகவான் உங்க ராசியிலே உட்கார்ந்திருக்கார். இன்னொன்னு சனி பகவானும் தன்னுடைய பத்தாம் பார்வையா தொழில் ஸ்தானத்தையே பார்க்கிறார். அப்போ தொழில் வகையில கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது. பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் சார்ந்த விஷயங்கள்ல சிந்திச்சு செயல்பட பாருங்க. சனி பார்வை படுமிடம் கெடும் இல்லையா? அந்த வகையில வேலையில அழுத்தம் பிரஷர்ங்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கும். அதனால வேலை மாற போறீங்கன்னா எக்காரணத்தை கொண்டும் இருக்கிற வேலையை விட்டுட்டு இன்னொரு ஒரு வேலையை தேட வேண்டாம். அழுத்தம் பிரஷர்ங்கிறது தொழில் வகையில கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். அலைச்சல்கள் கொஞ்சம் அதிகரிக்கும். இருந்தாலும் கொஞ்சம் அனுசரிச்சு அந்த வேலையை பார்க்கறது நல்லது. வேற வேலை மாறியே ஆகணும்னா இன்னொரு ஒரு வேலை அமைச்சுக்கிட்டு இருக்கும் வேலையை விடுறது தான் நல்லது. இருக்கிற வேலையை விட்டுட்டு மட்டும் இன்னொரு ஒரு வேலை தேட வேண்டாம். அதே மாதிரி சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பும் இந்த காலகட்டத்தில் பெரிய அளவில் கிடைக்காது. மேலதிகாரிகளோடையும் நல்ல பாண்டிங் இந்த காலகட்டத்தில் இருக்காது. ஆனாலுமே தொழில் காரகனான சனி பகவானோட தொழில் ஸ்தானாதிபதி செவ்வாய் சேர்க்கை பெற்றிருக்கும் காரணத்தினால திடீர்னு ஒரு சிலருக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். லாபாதிபதி குரு பகவான் முயற்சி ஸ்தானமான மூன்றாம் பாவகத்தில் அமர்ந்து தன்னுடைய பாக்கிய பார்வையா லாபஸ்தானத்தை பார்க்கும் காரணத்தினால லாபங்கள் இந்த காலகட்டத்தில் பிரமாதமா இருக்கும். நீங்க எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு இந்த காலகட்டத்தில் லாபமும் உங்களுக்கு அதிகரிக்கும். விரயாதிபதி உங்க ராசியிலே அமர்ந்திருக்கும் காரணத்தினால தேவையில்லாத விரய செலவுகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். உடல்நலம் சார்ந்த விஷயத்திலையும் கவனம் தேவைப்படும். எதிலும் நிதானம் சிந்திச்சு செயல்பட வேண்டியது அவசியம். இந்த மாதம் சிறப்பாமைய நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு என்னன்னா சனிக்கிழமை தினங்கள்ல விநாயகர் பெருமான் வழிபாடு செய்யறது. குறிப்பா அருகம்புல் சாத்தி சூறை தேங்காய் உடைத்து இரட்டை தீபம் ஏற்றி விநாயகர் பெருமான் வழிபாடு செய்யறதும், ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யறதும், எல் தீபம் ஏற்றி சனி பகவான் வழிபாடு செய்யறதுனாலையும் தடங்கல்கள் அகலும், எடுத்த காரியத்தில் வெற்றி கிடைக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.